நண்பர்கள் வணக்கம். இன்னும் வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ஜெர்சி கிராஸில் நல்ல குவாலிட்டியில் நல்ல தரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலையீத்து சினை மாடு வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முழுமையாக பாருங்கள். அப்போ தான் விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்க முடியுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுங்க. ஜெர்சி கிராஸில் நல்ல மூலட்சணமான மாடுங்க. நல்ல நீரேத்தத்தில் ஒரு வாட்டசாட்டமான மாடு. பல் வந்து பார்த்திங்கன்னா நாலு பல் போட்டிருக்குதுங்க. நாலு பல் தலையீத்து மாடுங்க. நீங்கள் மாட்டை நேரில் போய் பார்க்கும்போது ஒரு ஈத்து மாடு மாதிரி இருக்குங்க. ஆனால் தலையீத்துல நல்ல பெருங்கோட்டில் இருக்குதுங்க. இன்னும் பல்லு சேரும்போது வந்து இப்போ நல்ல பெருவெட்டு மாடாக வரும். கறவையும் வந்து பார்த்திங்கன்னா அதிக கறவை தரன்னு எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. ஒன்பது மாதம் சனியாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாட்களுக்குள்ளாக கன்று கன்று ஈனும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு நாட்களுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா மாடு கன்று போடும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ நல்லா மடி எடுத்திருக்கு. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. குணத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா அடிச்சிக்கவே முடியாதுங்க. அந்தளவுக்கு ரொம்ப சாதுவான குணம். உங்களுக்கு கை வச்சே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நீவே காமிச்சிருப்பாங்க. வீடியோ மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையத்தில் ஒரு காலையில் ஒரு ஏழு லிட்டர் கறவையும் மாலையில் ஒரு ஆறு லிட்டர் கறவையும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஆவரேஜாக ஒரு பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஜெர்சி கிராஸில் நல்ல ரொம்ப சாதுவான மாடாக இருக்கணும். சின்ன குழந்தைங்க கூட பிடிச்சிக்கிற அளவுக்கு இருக்கணும். நல்ல முகலட்சணமான மாடாக வேணும். நல்ல சைஸில் வேணும். வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு பத்து ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்துக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோ ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்ஸ்அப் நம்பரை டிஸ்பிளே பண்ணியிருப்போம். அந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட கால்நடைகளையும் விளம்பரம் செய்து வந்து பார்த்தீங்கன்னா விற்பனை செஞ்சுக்கலாங்க. மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் தாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.